ஹலோ மக்களே, பிக் பாஸ் ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் அங்கே இருக்கிற நகையை நம்ம கமருதீன் எடுக்க அது எல்லாரும் பார்த்துட்டாங்க. எல்லாரும் அவரை பிடிக்க அவர் ஓடி போய் அந்த நகையை தூக்கிட்டு வெளில தூக்கி கடாசுறாரு. அது செட்டை தூக்கி வெளில போட்டாரா என்னன்னு தெரியல. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம சுபிக்ஷா கையில் நகையை வச்சுக்கிட்டு என்கிட்ட இருக்குது என்கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த சைடு ஓரமாக வினோத், சபரி, கமருதீன், அமித் எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டுக்கிறாங்க நகையை வாங்குறதுக்கு. அதில் சபரி மட்டும் நகையை எடுத்து ஒரு பனியனுக்குள்ள வைக்கிறாரு. இந்த பக்கம் சுபிக்ஷா நகையை வச்சுக்கிட்டு இருக்கேன். கடைசியாக யாரை காட்டுறாங்கன்னா சாண்ட்ராவும் பிரஜனும். சாண்ட்ரா பிரஜனை பார்த்து என்ன சொல்கிறான்னா, ஏய் இது ஒன்றும் பர்சனல் கிடையாது, இது வந்து விளையாட்டு தான். நீ ஆனால் வார்த்தை ஓவராக விடுற, பார்த்து விடு. இது ஒன்றும் பர்சனல் லைஃப் கிடையாது, இது வந்து ஒரு விளையாட்டு, அதை தெரிஞ்சுக்கோ, நீ மட்டும் வார்த்தையை விட்டுட்டே இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ கட் ஆகுது. இந்த சீசனில் இந்த கேம் விளாடும்போது ஏதோ யோசிச்சு கிரியேட்டிவாக எப்படியோ அவங்களுக்கே தெரியாமல் தான் அந்த நகையை எடுத்துகிட்டு போய் ஒளிய வைப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி ஒன்றுமே பண்ண முடியல அவங்களால. என்ன பண்ணுறதுன்னு தெரில, என்ன தான் கிரியேட்டிவாக பண்ண முடியும்னு தெரில. எல்லாம் பாயை போட்டு விரிச்சு பக்கத்துல படுத்துடுறாங்க. எதுவும் பண்ணவும் மாட்றாங்க, கேரக்டரும் எதுவும் பண்ண மாட்றாங்க, ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் இல்லை. நேற்று பிக் பாஸ் கழுவி கழுவி ஊற்றுனாங்க. நேற்று ஊற்றுன மாதிரி உலகம் இது வரைக்கும் எந்த பிக் பாஸ்லையும் கிடையாது. இந்த பிக் பாஸ்லேயும் இது வரைக்கும் நடந்தது கிடையாது. அவரே சொல்லிட்டாரு, நான் எந்த சீசனும் இது வரைக்கும் சொன்னது கிடையாது, உங்க உங்கள் சீசன் தான் இருக்கல ஒஸ்ட்டுன்னு கிட்டத்தட்ட அவரே சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் உங்ககிட்ட எனக்கு எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை, நீங்கள் வந்தீங்கல்ல இருக்கிற கொஞ்ச நாள் ஓட்டிட்டு போங்க, வெறும் நான் ஜஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுப்பேன் அவ்வளோதான், உங்களுக்கு எனக்கு மட்டும் எந்த உறவும் இல்லை, எந்த ஒர்க்கும் உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் க நாளை மட்டும் ஓட்டிட்டு போங்க, இதுக்கப்புறம் உங்ககிட்ட என்னால் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை, இது பாதியில் நிறுத்த முடியாது இந்த சீசனை. அதனால் ஓட்டுற வரைக்கும் ஓட்டணும்னு சொல்லிட்டு அவரே சொல்லிட்டாரு. இது பார்த்தாலே தெரியுது, நம்மளும் சொல்லி பார்த்தாச்சு எவ்வளவோ, இது என்ன நடக்குதுன்னு தெரில, ஏன் இந்த சீசன் போகுதுன்னு தெரில. பார்ப்போம் நெக்ஸ்ட் சீசன் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நிறையா அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.